கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாவற்றிற்கும் நன்றி கூறுங்கள். 1 தெசலோனிக்கர் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே. பிரியமானவர்களே, இயேசு கூறுகிறார், எல்லாவற்றிற்காகவும் நன்றி கூறுங்கள் என்று. பாடுகளின் மேல் பாடுகள், உபத்திரவத்திற்கு மேல் உபத்திரவம், எப்படி என்னால் நன்றி செலுத்த முடியும் என்று கேட்கலாம். ஆனால் இயேசு கூறுகிறார், எல்லா வேளையிலும் எல்லாவற்றிற்காகவும் நன்றி கூறுங்கள். நாம் நம்மிடம் இல்லாதவற்றை குறித்து கவலைப்படுகிறோம். ஆனால் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கும் நன்மைகளுக்கு நன்றி செலுத்த தவறிவிடுகிறோம். ஆம், இறைவன் நம் வாழ்வில் செய்திருக்கும் நன்மைகள் ஏராளம். இந்த வருடம் முழுவதும் நம்மை கண்ணின் மணி போல காத்து வந்திருக்கிறார். எத்தனையோ கொள்ளை நோய்கள், இழப்புகள், விபத்துக்கள், ஆபத்துக்கள் எல்லாவற்றினின்றும் நம்மை பாதுகாத்து வந்திருக்கிறார். நல்ல உணவு, உடை, உறைவிடம், நல்ல வேலை, பிள்ளைகள், உடல் ஆரோக்கியம் என்று எவ்வளவோ நன்மைகள் செய்திருக்கிறார். அவற்றிற்கெல்லாம் நாம் நன்றி கூறுவோம். அவர் நம் வாழ்வில் செய்த நன்மைகள் ஏராளம். அவற்றிற்கெல்லாம் நன்றி சொல்ல 1000 ஆண்டுகள் கூட போதாது. அவ்வளவு நன்மைகள் நம் வாழ்வில் செய்திருக்கிறார். நாம் தினமும் நன்றி சொல்லும் போது நம் குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கப்படும், நம் தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும், இழந்த நன்மைகள் எல்லாம் இரட்டத்தனையாய் நமக்கு திரும்ப கிடைக்கும். ஆகவே இறைவன் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து அவருக்கு தினமும் நன்றி பலி ஏறெடுப்போம். அன்பு இறைவா, இந்த வருடம் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்திய தயவிற்காய் உமக்கு நன்றி. நாங்கள் ஒவ்வொரு நாளும் நீர் எங்கள் வாழ்வில் செய்த நன்மைகளுக்கு நன்றியுடையவர்களாயிருக்க கிருபை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம்.
ஆமென்.